ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம். எது நிலை நிற்கும், எதை கர்த்தர் நிலைப்படுத்துவார் என்று நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் வாசிக்கலாம். ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருக்கிற மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன், அதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, போவாஸ் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேர் நிலை நிறுத்த. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உங்களுடைய பேர் நிலை நிற்கும். ஒருவேளை உங்க பேர் கெட்டு போன நிலைமையில இருக்கலாம். சமுதாயத்திலே, சபைக்குள்ளே, நீங்க வாழுகிற இடங்களிலே உங்க பேர் கெட்டு போன நிலைமையில இருக்கலாம். ஆனா உங்க பேரை கர்த்தர் நிலை நிறுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சந்ததி சந்ததியாய் அறியப்படுகிற ஒரு பேராய் உங்க பேரை மாற்றுவார். இங்க நம்ம பார்க்கிறோம், மரித்தவனுடைய பேரை நிலைநிறுத்த அவனுடைய மனைவியாகிய மோவாபிய ஸ்திரியை நான் எனக்கு மனைவியாக கொண்டேன், அதற்கு நீங்கள் எல்லாரும் சாட்சிகள் என்று போவாஸ் சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். மரித்தவனுடைய பேர் நிலை நிற்க என்ன காரணம், அதைத்தான் நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அந்த பேரை நிலை நிறுத்த போவாஸ் செய்த காரியம் என்ன? அவனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். ஆனா அந்த ஸ்திரீயை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் மோவாபிய ஸ்திரீ. ஆனா மோவாபியர்கள் சபைக்கு உட்படலாகாது, அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, 10ஆம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது அப்படின்னு சொல்லி நம்ம இங்க வாசிக்கிறோம். இவர்கள் சபிக்கப்பட்ட சந்ததியாய் இருக்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை அங்க அடுத்தடுத்த வசனங்களிலே நாம வாசிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, மோவாபியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள்ளே போக விடாமல் தடுப்பதற்காக மோவாபிய ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியை கூலி பொருத்தி அங்கே அவர்களை சபிக்கும்படியாய் அழைத்ததை நாம் அங்க பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றினார். அதனால தேவ ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருந்தது என்று பார்க்கிறோம். ஒண்ணு காரணம் என்ன, இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியான காரியத்தை செய்ததுனால கர்த்தர் அங்கே ஒரு சாபத்தை அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். ரெண்டாவது, இவர்கள் வேசித்தனம் பண்ணினார்கள். அதாவது ரெண்டாவது வசனத்துல பாருங்க, வேசி பிள்ளையும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. இந்த அம்மோனும் மோவாபினுடைய சரித்திரத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, இதுக்கு லோத்துவுக்கு பிறந்ததான பிள்ளைகள், அதாவது லோத்துக்கு 2 பெண் பிள்ளைகள், மனைவி உப்பு தூணாகி போனாள். ஆனால் இவர்கள் ஒரு செய்த மாயமான வஞ்சகமான காரியம் என்ன, நமக்கு சந்ததி இல்லாமற் போக கூடாது என்பதற்காக என்னமோ இவங்க அப்பா மாத்திரம்தான் இந்த பூமியில ஆம்பளையா உயிரோட இருக்காரு அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. பக்கத்து ஊரெல்லாம் அழிக்கப்படல, சோதோம் கொமோரா மாத்திரம்தான் அக்கினிக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லா கிராமங்களும் பட்டணங்களும் அங்கே இருக்கிறதை இவர்கள் மறந்து போனார்கள். ஒன்று. ரெண்டாவது, நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொன்னா அவங்க செஞ்ச காரியத்தை பாருங்க. தன் தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்து தன் தகப்பனாலே இவர்கள் ஒரு சந்ததியை தங்களுக்கு பிறப்பித்துக் கொண்டார்கள். அதனாலே இது சபிக்கப்பட்ட சந்ததியாய் மாறி போனது. பிரியமானவர்களே, இந்த சாபத்தை மாற்றுவதற்காக கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு ரூத்தின் சரித்திரம் என்கிற ஒரு புஸ்தகம் வேதாகமத்தில இடம்பெறுவதற்கு காரணமே இந்த மக்லோனின் மனைவியாகிய ரூத் செய்த காரியம்தான். நம்ம வாசிக்கலாம். அப்படி என்ன பெரிய காரியத்தை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா, முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார். இங்கே நம்ம வாசிக்கிறோம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அது மாத்திரம் இல்ல, கடைசி பகுதியில வாசிக்கிற கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார். இங்க நம்ம பார்க்கும்போது அப்படின்னா இந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத் கர்த்தரை அறிந்திருந்தாள். இது சபிக்கப்பட்ட சந்ததி தான், தேவ ஜனத்தோடு இணைக்கப்படக்கூடாத ஒரு சந்ததி தான். ஆனா பஞ்சத்தின் நிமித்தமாய் மோவாப் தேசத்துக்கு போனதான தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்நிய தேசத்திலே போய் அந்நிய ஜனங்களோடு பிணைக்கப்பட்டதுனால அவனுடைய பிள்ளைகள் அங்க மரித்து போகிறார்கள். ஆனா ஒரே ஒரு காரியம், நல்ல காரியம் செஞ்சிருக்காங்கிற மாத்திரம் இங்க நல்லா புரிய முடியுது. அவங்க அந்நிய ஜனமா இருந்தாலும் கர்த்தரை அறிகிற அறிவை இவர்கள் புகுத்தி இருந்தார்கள். இந்த ரூத் கர்த்தரை அறிந்து கொண்டாள் என்பது மாத்திரம் நமக்கு நன்றாய் தெரிகிறது. சரித்திர ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜனத்தை பிலேயாம் சபிக்க வரும் பொழுது கர்த்தர் சபிக்க விடாமல் எல்லா இடத்துல நின்று பார்த்தாலும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். அப்ப இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விசேஷித்த தன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டதான ரூத் தன் மாமியை பற்றி கொண்டு அந்த தேவனை அவளும் பற்றி கொண்டாள் என்பதை சரித்திர ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இவள் முதலாவது செய்த காரியம் என்ன? ஜீவனுள்ள தேவனை அவள் பற்றி கொண்டாள். அதனால அவள் பேர் நிலைநிறுத்தப்பட்டது. அவள் சபிக்கப்பட்டவள் தான், சாபத்துக்குள்ளாக்கப்பட்டவள் தான். 10ஆம் தலைமுறை வரையிலும் சபைக்கு உட்படலாகாது என்கிற ஒரு பெரிய சாபத்தை தன் தலையின் மேல் சுமந்தவள் தான். ஆனாலும் சாபத்தை விளக்குகிறவராகிய, சாபத்தை சுமக்கிறவராகிய அந்த தேவனை அவர் அறிந்து கொண்டாள். இரண்டாவது அவள் செய்த காரியம் என்ன? 3ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. இப்பொழுது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இவ குணசாலியா இருந்ததை ஊர் ஜனங்களே அறிஞ்சாங்களாம். இப்பதான் மோவாப்ல இருந்து வந்திருக்காங்க. போவாசனோட வயல்ல அவர் கதிர் பொறுக்குகிறாள். தன் மாமியினுடைய சொல் கேட்டு களத்தின் அண்டைக்கு போகிறாள். போனவள் இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை தான் இந்த வார்த்தை. என்ன அப்படின்னா, உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க நன்றா புரிஞ்சுக்கொள்ளணும், இந்த ரூத்துக்கு பிள்ளைகள் இல்லை அப்படின்னா இளம் வயதிலேயே திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே அவள் கணவனை இழந்து விட்டதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னா இவன் நினைச்சிருந்தா இந்த மோவாப் சந்ததியை குறித்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23, 24, 25 அதிகாரத்துல வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, வேசித்தனத்துக்கு பேர் போனதான ஒரு சந்ததி. நீங்க இவங்களுடைய ஒரிஜினை பாத்தீங்கன்னா, இவங்களுடைய ஆரம்பத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இவங்க வேசித்தனம் பண்ணி பிறப்பிக்கப்பட்டவர்கள். அப்படின்னா இவங்களுக்குள்ள அந்த ஜீன் கடத்தப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் இவள் தன்னை காத்து கொண்டாள். காரணம் என்ன? பரிசுத்த ஜனமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இஸ்ரவேலர்கள் என்பதை அறிந்து கொண்ட இவள் பரிசுத்த தேவனையும் பற்றி கொண்டதுனால தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்து கொள்ள ஒப்பு கொடுத்தாள். அங்கே போவாஸ் சொல்லுகிறார், நீ உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. மாமியின் சொற்படி கேட்டு அவள் தன்னை காத்து கொண்டாள். மற்ற வாலிபர்களின் பிறகே போகாமல், வேசித்தனத்துக்கு தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்காமல் அவள் தன்னை காத்து கொண்டாள். அதனாலே நீங்க அங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஊரார் எல்லாருமே அவளை குணசாலின்னு அறிஞ்சிருந்தாங்களாம். இன்னைக்கு நம்முடைய பேர் பூமியில நிலை பெற்றதா இருக்கணுமா? நம்முடைய பேர் கெட்டு போகாம இருக்கணுமா? பற்றி கொள்ள வேண்டியவரை பற்றி கொள்வோம். ஜீவனுள்ள தேவனை பற்றி கொள்வோம். பரிசுத்த தேவனை பரிசுத்தமாய் சேவிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பேரை கர்த்தர் இந்த பூமியில நிலை நிறுத்துவார். வேதத்துல வாசிக்கிறோம், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருக்கும் பொழுது, பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் அடைய நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய பார்க்கிறவங்க நம்மளை குணசாலிம்பாங்க. நம்முடைய பேரை இந்த பூமியில நிலைநிறுத்துவார். ஒருவேளை இதுவரைக்கும் நம்முடைய பேர் பூமியில கெட்டு போனதா இருக்கலாம், குற்றத்தை சுமந்தவர்களா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு தேவனை பற்றி கொள்ள, அந்த பரிசுத்தம் உள்ளவரை பற்றி கொள்ள ஒப்பு கொடுங்கள். பரிசுத்த தேவனை பரிசுத்தமாய் சேவிக்க உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமா உங்கள் பேரை இந்த பூமியிலே நிலைநிறுத்துவார். பேர் நிலைநிறுத்துறதுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை நீங்க பாப்பீங்கன்னா, ஏதோ அவளை மனைவியாக்குனது மாத்திரம் இல்ல, நீங்க அடுத்தடுத்து வாசிப்பீங்கன்னா, அவன் ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான். இந்த தாவீதின் சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். பிரியமானவர்களே, இவள் சபிக்கப்பட்ட சந்ததியில பிறந்தவள், ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அட்டவணையில இடம்பெற்றவள். எனவே பிரியமானவர்களே, இன்னைக்கு சாபத்தை சுமந்துட்டு இருக்கேன், என் பேர் கெட்டு போன நிலைமையில இருக்கிறது, என் பேர் இந்த பூமியில நிலைநிறுத்த ஒண்ணுமே இல்லை, சாத்தியமற்ற நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்கள் பேரை நிலைநிறுத்துவார். ஆனா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், பரிசுத்தமுள்ளவரை பற்றி கொள்ளுங்கள். பரிசுத்தமுள்ளவரை பரிசுத்தமாய் சேவிக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் பேர் இந்த பூமியில நிலைநிறுத்தப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ரூத்தை கொண்டு கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டீங்கப்பா. மக்லோனின் பேர் பூமியில நிலைநிறுத்தப்பட ரூத் செய்த காரியங்களை கர்த்தர் எங்களோடு பேசினீங்க. மக்லோனின் பேர் மாத்திரமல்ல ஆண்டவரே, இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு ஒரு வாசலா இந்த ரூத் மாறி போனது போல நாங்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிப்போம். பரிசுத்தமானவரை பற்றி கொள்ள, பரிசுத்த தேவனை பரிசுத்தமாய் சேவிக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்து எங்களை அலங்கரிப்பீராக. உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.